Hello friends, welcome to Five Stars Alaparaigal. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இட்லி அரிசியில் காரம் முறுக்குங்க. அதாவது ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பச்சரிசியை வந்து நம்ம காய வச்சு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி நம்ம முறுக்கு சுடுவோம். ஆனால் இப்போ வந்து இது டிஃப்ரெண்ட்டாக எப்படின்னா, இட்லி அரிசியில் முறுக்குங்க அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கிறத விட இது வந்து நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டி முறுக்கு சுட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் வச்சுங்களேன். பாருங்க, இது ஒரு கிலோ இட்லி அரிசி அளவு எப்படின்னு சொல்கிறேன். ஒரு கிலோ இட்லி அரிசிங்க. இதை வந்து என்ன பண்ணா ரெண்டு மூணு தடவை சுத்தமாக கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுங்களேன். ரெண்டு மணி நேரம் போதும். ஏன்னா வந்து நம்ம முறுக்கு சுடுறப்ப எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சுக்குவோம். அதனால டூ ஹவர்ஸ் ரெண்டு மணி நேரம் போதும். சுத்தமாக அதை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு கழுவி வச்சுட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, இங்கே பாருங்களேன், பொட்டுக்கடலை நானூறு கிராம். ஒரு கிலோ இட்லி அரிசிக்கு நானூறு கிராம் பொட்டுக்கடலை. இது வந்து கூட அந்த பொட்டுக்கடலை நானூறு கிராம் சேர்த்தீங்கன்னா கூட வந்து நெய்யோ வெண்ணெய் எதுவுமே சேர்த்த தேவையில்ல. இப்போ இந்த பொட்டுக்கடலை என்ன பண்ணும் அப்படின்னா, நல்லா மிக்சியில் போட்டு நைட்டு நைஸாக அரைச்சிட்டு வச்சுங்களேன். அரைச்சிட்டு நல்லா நைஸாக இருந்தால் தேவையில்லை, இல்லை கொஞ்சம் லைட்டாக திப்பியாக இருந்துச்சுன்னா நம்ம ஜல்லடையில் போட்டு ஜல்லடிச்சிட்டு நைஸாக மாவு வந்து நைஸாக இருக்கணும். ஏன்னா நம்ம முறுக்கு புளி புளியிறப்ப தடப்படக்கூடாது. ஆனால் நானூறு கிராம் பொட்டுக்கடலை தேவையான அளவு நானூறு கிராம் பொட்டுக்கடலை. இப்போ அதுக்கு அடுத்துங்க இந்த வரமிளகாய் ஒரு பதினஞ்சு வரமிளகாங்க. ஏன்னா அந்த முறுக்குக்கு அந்த காரம் சேர்த்துனா தான் காரம் முறுக்கு சூப்பர் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பதினஞ்சு வரமிளகா, அதுக்கு அடுத்து எள்ளு, அதுக்கு அடுத்து ஓமம், அடுத்து சால்ட்டு, அடுத்து கட்டி பெருங்காயங்க. இந்த கட்டி பெருங்காயம் தான் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு மணி நேரம் இந்த அரிசி ஊற வச்ச பிறகு நம்ம என்னென்னா இந்த அரிசி, வரமிளகா, அடுத்து இந்த பெருங்காயம், சால்ட்டு இதை போட்டு நம்ம கிரைண்டரில் நைஸாக நல்லா காமிக்கிற பாருங்க, ஆட்டுறப்ப காமிக்கிறேன். அவ்வளோ நைஸாக ஆட்டிக்கணும். அதுக்கப்புறம் ஆட்டி எடுத்த பிறகு நம்ம அந்த பொட்டுக்கடலை மாவு, எள்ளு, ஓமப்ப இது மூணையும் சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். இப்போ இது ரெண்டு மணி நேரம் சுத்தமாக கழுவிட்டு ஊற வச்சுக்கங்களேன்.
இப்போ பாருங்க, கிரைண்டரில் அரிசி போட்டுடலாம். நம்ம இப்போ தாங்க கிரைண்டர் யூஸ் பண்ணுறோம். அந்த காலத்தில் அந்த அரிசியை கையிலேயே ஆட்டி விடிய விடிய முறுக்கு சுடுவாங்க. அந்த ஒரு டேஸ்டே தனிங்க.
ஆமா.
கூட கூடையாக சுடுவாங்க அந்த காலத்தில்.
ஆமா.
வருஷ வரலையே போட்டு ஆட்டி வரமிளகா, பெருங்காயம், உப்பு எல்லாம் ஆட்டி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண, சோம்பேறித்தனமாக இருக்கிறதுனால மிஷினில் பச்சரிசி கொடுத்து நம்ம ஆட்டி உடனே நம்ம செஞ்சிடறோம். இந்த கிரைண்டரில் ஆட்டுற டேஸ்ட் வேறங்க, மிஷினில் கொடுத்து ஆட்டுற டேஸ்ட் வேற, அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, அரிசி பாருங்க நைஸாக ஆயிடுச்சு. இந்த அளவு நைஸாக இருக்கணுங்க. ஏன் நைஸாக இருந்தால் தான் நம்ம முறுக்கு பொடி புளியறதுக்கு நம்மளுக்கு தடை இல்லாத கரெக்டாக வரும். பாருங்க எவ்வளோ நைஸாக இருக்குது. இந்த அளவு இருந்தால் போதும். நம்ம எடுத்து வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம்.
மாத்திக்கலாம். ம்.
இப்போ பாருங்கள், மாவு ஆட்டி எடுத்தாச்சு நைஸாக. இப்போ இது கூட நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த நம்ம எள்ளு ஓமப்பொடி போட்டிருக்கோம்ல, ஃபஸ்ட்டு அதை போட்டுருங்க. உங்களுக்கு தேவையான அளவு நம்ம சுத்தம் பண்ணி அந்த கல் சப்போஸ் இருந்தால் இருக்கலாம், அதனால் சுத்தம் பண்ணி அதை வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து இந்த பொட்டுக்கடலை மாவு முந்நூறு கிராம் நம்ம மிக்சியில் போட்டு ஜல்லடிச்சு வச்சுருக்கிறோம். அந்த மாவை அப்படியே சேர்த்துக்குங்க.
இப்போ பாருங்க, பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிங்க. இப்போ பாருங்கள், பொட்டுக்கடல, அந்த எள்ளு, ஓமம் பிசைஞ்சாச்சு. இதை பாருங்கள், கையில் ஒட்டாது, கையில் ஒட்டாது.
கையை காட்டுறீங்களா? ஆ.
நம்ம அப்படியே நம்ம இப்படி உருண்டை பிடிச்சி பிடிச்சி தேவையான உருண்டை பிடிச்சி நம்ம முறுக்கு பொடியில் போட்டு நம்ம புழிஞ்சிக்கலாம். இப்போ அடுப்பில் வெண்ணெய் வைக்கலாம் நம்ம.
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காரம் முறுக்கு, அதுவும் இட்லி அரிசியில் செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நாங்கள் இதில் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். ஃபைவ் ஸ்டார்ஸ் அலப்பறையின் சார்பாக நன்றி, வணக்கம்.